கதையின் பெயர் வானம் வரைந்த அணில். பசுமையான காட்டில் ஒரு சிறிய அணில் இருந்தது. அவனின் பெயர் பிக்கோ. பிக்கோவுக்கு கொட்டைக்காய்கள் சேகரிப்பது பிடிக்கும். ஆனால் அதைவிட அவனுக்கு நிறங்கள் பிடிக்கும். ஒரு நாள் நதிக்கரையில் அவனுக்கு ஒரு ஒளி வீசும் தூரிகை கிடைத்தது. வாவ், இதனால என்னாவது அழகா வரையலாமே என்று அவன் சிரித்தான். அவன் மலர்களில், பழங்களில், மழைத்துளிகளில் தூரிகையை நனைத்து பல நிறங்கள் உருவாக்கினான். பிறகு வானத்தை பார்த்து சொன்னான், இன்று வானம் சற்று வெறுமையாக இருக்கு. அவன் மிக உயரமான மரத்தில் ஏறி மேகங்களை பிங்க், ஆரஞ்சு, தங்க நிறங்களில் வரைந்தான். அந்த அழகைக் கண்டு பறவைகள் பாடல் நிறுத்தின. காற்றும் மெதுவாக வீசியது. சூரியன் மறையும் நேரத்தில் முழு காடும் வண்ணமயமாக மாறியது. அனைத்து விலங்குகளும் உற்சாகமாக கூச்சலிட்டன. பிக்கோ தான் சூரிய அஸ்தமனத்தை வரைந்தான். அந்த நாள் முதல் ஒவ்வொரு மாலையும் வானம் வண்ணமயமாக மாறியது, நிறங்களை நேசித்த அந்தச் சிறிய அணிலின் பரிசாக. நெறி: சிறிய சிந்தனை கூட உலகை அழகாக மாற்ற முடியும்.